கையில் நிறைய மணி, கயிறு அது அப்படிலாம் கட்டியிருக்காங்க. விஐபிஸ்லாம் நிறைய பேர் கட்டியிருக்காங்க. அது கட்டுறதுனால என்ன பிரயோஜனம்? அது கட்டுறதுனால ஏதாவது நடக்குதா?
என்ன கேட்குறாரா?
இல்லை, நிறைய விஐபிஸ் கட்டியிருக்காங்களே, படத்தில் நடிக்கிறவங்க எல்லாருமே நிறைய கயிறு கட்டியிருக்காங்க கையில்.
கயிறு மணி எல்லாம் பண்ணுவாங்க.
ம்.
ஆமாம், ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு பொருளெல்லாம் யூஸ் பண்ணுவாங்கன்னா, இப்போ என்னென்னாலும் அந்த ஆன்மீக அடையாளமாக சிலது, பக்தி மார்க்கமாக சிலது, நம்பிக்கையின் அடிப்படையில் சிலது, அதிர்ஷ்டத்துக்காக சிலது, இப்படிலாம் இருக்குது. இப்போ கருப்பு கயிறு கட்டுவாங்க, அது கண் திருஷ்டிக்குன்னு சொல்லி கட்டுவாங்க. லேடிஸுங்க பெரும்பாலும் காலில் ஒத்த காலில் கருப்பு கயிறு கட்டுறதை நம்ம பார்க்க முடியும், இது கண் திருஷ்டிக்குன்னு. அதுபோல் நம்ம அந்த திருநூறு வைக்கிறது, குங்குமம் வைக்கிறது, இது மாதிரி சந்தனம் வைக்கிறது, இதெல்லாம் நம்மளோட தெய்வ நம்பிக்கை, அது தெய்வீக அடையாளங்கள், இதெல்லாம் வச்சுக்கிறோம். இதெல்லாம் நம்பிக்கைகள். அதிர்ஷ்ட நம்பிக்கைன்னு சிலது இருக்குது. தெய்வீக நம்பிக்கை, அதிர்ஷ்ட நம்பிக்கை. இந்த ராசிக்கல் மோதிரம்லாம் நம்ம அதிர்ஷ்டத்துக்காக போடுறதாக இருக்கிறது. அந்த மாதிரி இந்த கலரு அது இதெல்லாம் வேலை செய்யுமா அப்படின்னா, சிறு துரும்பும் பல்குத்த உதவுன்ற மாதிரி ஒவ்வொரு விஷயமும் ரொம்ப முக்கியம்தாங்க, ரொம்பவே முக்கியம்தான், எல்லாமே முக்கியம்தான். இப்போது நான் கூட 2 பேனா குத்திருக்கிறேன். ஒரு கோல்டு கலர் ஒன்று, ஒரு பிளாக் கலர் ஒன்று. இது எழுதுறதுக்கானா ஆஃபீஸில் எழுதுறதுக்கு பேனா ரெடியாக இருக்குது. இங்கே போய் போயெல்லாம் எழுதுறதில்ல, பேனா வெளியாக இருக்கும், மேலே வச்சு எழுத போகிறோம் ஆஃபீஸில். அதுக்காக இல்லை, அது ஒரு காரணமாக தான் வச்சுருக்குறோம். நம்ம ஜாதகத்துக்கு ஏற்ற மாதிரி இந்தந்த கலரை நம்ம வந்து துணை கொண்டோம்னா நல்லதுன்னு. இந்த சிறு சிறு விஷயங்கள் கூட நமக்கு வேலை செய்யும். எப்படி வேலை செய்யும்னா, உங்கள் முகத்தை பாருங்கள், முகம் அலம்பிட்டு தலையெல்லாம் வாரிட்டு கண்ணாடியில் பாருங்கள். அதுக்கப்புறமா சின்னதாக ஒரே ஒரு பொட்டு வைங்க, திருநூறை வைங்க, ஏதாவது ஒன்று வச்சு பாருங்கள். முகம் மாற்றம் இருக்குதா, நம்மளோட அடையாளம் மாறுதா? ஒரு எழுத்து எழுதுகிறோம், காக்கா கிக்கின்ற மாதிரி ஒரு கா எழுதுகிறோம், காக்கு மேலே ஒரு புள்ளி வச்சு பாருங்கள், இக்கா ஆகிடும். ஒரே ஒரு புள்ளி எழுத்தை மாற்றுது, உச்சரிப்பை மாற்றுது. ஒரு புள்ளி உச்சரிப்பை மாற்றுதா இல்லையா? ஒரு எழுத்துக்கு மேலே ஒரு வார்த்தையில் ஒரே ஒரு புள்ளியை மட்டும் அழைச்சிட்டாக்கா வார்த்தை மாறி போயிடுமா இல்லையா? ஒரே ஒரு புள்ளியில் என்னங்க ஆக போகுது? கேட்க மாட்டோம். அந்த மாதிரி சிறுசு பெருசு இதெல்லாம் இல்லை, ஏதோ ஒரு காரணம், ஏதோ ஒரு வேலையை செய்யும் எல்லாமே. ஒரு பெரிய லாரி இருக்குது, ஒரு கார் இருக்குது அப்படின்னா அதில் சின்னதாக ஒரு பொருள் ரொம்ப முக்கியமான பொருளாக கூட இருக்குங்க.
சின்ன பொருள் ஒரு ரொம்ப முக்கியமான பொருளாக கூட இருக்கும். அந்த மாதிரி எல்லாமே வந்து எல்லாத்துக்கும் முக்கியமான விஷயங்கள் தான். எவ்வளோ பெரிய இதாக இருந்தாலும் சரி, காஸ்ட்லியான கருவிகளாக இருந்தாலும் சரி, அதில் எல்லாத்துலேயுமே வந்து ஒரு சிறு சிறு பொருட்களும் ரொம்ப முக்கியமாக தான் இருக்கும். முக்கியம் இல்லாதது எதுவும் கிடையாது. அது நம்பிக்கை சார்ந்த விஷயமாக தான் இருக்குது, இருந்துட்டு போட்டோம். ஆனால் அறிவியல் சார்ந்த விஷயங்களாக கூட இருக்கும், அல்லது உளவியல் சார்ந்த விஷயங்களாகவும் இருக்கும். எல்லா வஸ்துக்களுக்கும் ஒரு வாஸ்து உண்டு. இந்தந்த பொருளை இங்கே வச்சா நல்லது, இந்தந்த பொருளை இங்கே வச்சா நல்லது. பாக்கெட் எல்லோரும் இங்கே தான் வைக்கிறாங்க, ஏன் இங்கே வைக்கிறது இல்லை? அடிஷ்னலாக ஒன்றா வைப்பாங்களே வழிய முதல் பாக்கெட்டை இங்கே வைக்கிறது இல்லை. ஏன்னா லெஃப்ட் ஹேண்டு பழகிறவங்களுக்கு கூட இங்கே தான் வைக்கிறாங்களே வழிய இங்கே வைக்கிறது இல்லை. பார்த்துருக்கலாம். அப்போ ஏதோ ஒரு காரணம் இருக்குது. அந்த மாதிரி எல்லா பொருளுமே ஒவ்வொருத்தருக்கு, சிலருக்கு ஒத்துக்கிற பொருள் இன்னொருத்தருக்கு ஒத்துக்காமல் கூட போகும். அது வண்ணங்களாக இருக்கட்டும், கலராக இருக்கலாம், அல்லது அந்த பொருளாக இருக்கலாம், அல்லது அந்த உருவமாக இருக்கலாம், அல்லது அந்த மெட்டலாக இருக்கலாம். எவ்வளோ இருக்குது. ஒரு சிறு சிறிய மாற்றங்களும் நிறைய தரது உண்டு. அது நம்ம அடையாளமாக போடுறதும் ஒன்று, நம்ம நம்பிக்கையாக போடுறது ஒன்று. எதாக இருந்தாலும் அதுக்கான பலன் கண்டிப்பாக உண்டுங்க. தவறானதுக்கான பலன் அதுவும் உண்டு, சரியானதுக்கான பலன் அதுவும் உண்டு. நம்ம ஜாதகத்துக்கு நமக்கு சரியான பலன்களை உபயோகப்படுத்தும் போது நல்ல நல்ல பலன்களாக கண்டிப்பாக வருங்க. இப்போ நான் ஒரு ஆன்மீகவாதியாக இருக்கிறேன். நம்ம ஒரு கார் எடுத்துகிட்டு போகிறோம், கீ எடுத்துகிட்டு போகிறோம். அதில் ஒரு ஆன்மீக சிம்பிள் இருந்ததுன்னா, ஒரு சூலம் அல்லது ஒரு சிவன் படம் அல்லது ஒரு அனுமார் படம், ஏதோ ஒரு கீ செயினில் இருந்ததுன்னு வச்சிங்களேன், அது எனக்கு மேலுமே வந்து அந்த ஒரு பொருள் எனக்கு மேலுமே புகழையும் கௌரவத்தையும் பெருமையும் கொடுக்குங்க. நான் என்ன பண்ணுறேன், அந்த காரில் இருக்கிற அந்த கீ செயினை எடுத்துகிட்டு வேறு ஒன்று ஒரு சினிமா நடிகையோட படத்தை போட்டு ஒரு கீ செயின் எடுத்துன்னு போகிறேன். அது எனக்கு மரியாதை கொடுக்குமா? எப்படி அது, இது எப்படி வேலை செய்யும்னு நீங்கள் எப்படி கேட்பீங்க? அதை அந்த உருவத்துக்குன்னு நம்ம ஒரு மனசு வச்சுக்கிறோம், ஒரு சைக்காலஜிக்கலாக நம்ம ஃபீல் பண்ணிட்டோம்ல, இந்த உருவம் ஆன்மீக உருவம், இது இவர் ஆன்மீகவாதின்னு அடையாளம் காட்டுது. ஓகே, இந்த உருவம் சினிமாக்காரி, அந்த சினிமாக்காரியோட ஃபோட்டோவை வச்சுக்கிறவங்க என்ன, அந்த ஃபோட்டோ வச்சுக்கிறது சினிமாக்காரர்கள் காரர்கள் ஒரு லேடிஸ் கூட விட்ருங்க, ஒரு அஜித் படம் ஒரு அல்லது ஒரு விஜய் படத்தை கீ செயினில் போட்டு நான் வச்சுருந்தேன், எனக்கு கௌரவம் கெட்டு போயிடுங்க. அது அந்த ஒரு பொருள் என்னோடய வாழ்க்கையை நாசம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு உண்டு, தெரியுமா உங்களுக்கு?
அந்த ஒரு பொருள் சின்ன கீ செயின் இது வச்சுக்கிறோம், அதில் என்ன ஆகிட போகுது நமக்கு? அறிவியல் பூர்வமாக பார்த்தா சரி. ஆனால் என்னை பார்க்குறவங்களுடைய உளவியல் என்ன பண்ணோன்னாக்கா, இந்த சினிமா நடிக்கும் போல இருக்குது, அஜித்தினோட ரசிகம் போல இருக்குது, விஜயோட ரசிகம் போல இருக்குன்னு நினைப்பாங்க. அதால் எனக்கு வந்து என்னோடய இமேஜ் டேமேஜ் ஆகிடும். அதனால் என்ன ஆகும்னா எனக்கு வருமானம் கெட்டு போயிடும், எனக்கு சொசைட்டியில் என்னோடய மரியாதைக்கு குறைஞ்சி போயிடும். புரியுதுங்களா? இந்த சின்ன உதாரணத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. சினிமாக்காரங்கன்னா தப்பானவங்களா? நான் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் என்னோடய இமேஜுக்கு அது பொருந்தலை. எனக்குன்னு ஒரு இமேஜ் இருக்குது, எனக்குன்னு ஐக்கான் இருக்குது, என்ன கெடுக்கிற மாதிரி அது இருக்குது, முரண்பாடாக இருக்குது. முரண்பாடாக இருக்கிறவங்க பண்ண முடியாது. முரண்பாடாக இருக்கிறவங்க பண்ண முடியாது. நடை, உடை, பாவனை, சொல்லு, செயல் எல்லாத்துலேயுமே வந்து நமக்கானதாக இருக்கணும், நமக்கானதாக இருக்க வேண்டும். இல்லாத பட்சத்தில் ஒன்றும் வராது. நமக்கு வந்து அது நம்மளை பாதிக்குங்க. இதுக்கு முரண்பாடான ஒரு விஷயத்தை செய்ய முடியாதுங்க, அது நம்மளை பாதிக்கும். அதனால் இந்த கயிறு கட்டுறது தத்துவார்த்தமாக இந்த கயிறு கட்டுறோம், பச்சை கயிறு ஒன்றுத்துக்கு, பவள மாலை ஒன்றுக்கு, நவரத்தினங்கள் போடுறோம், வாட்சியை கட்டுறோம். வாட்சி இது மாதிரியான பொருட்கள் எல்லாம் உங்களுக்கு ஒரு பிராண்டு இருக்குது இல்லையா? அந்த பிராண்டு உங்களை இமேஜ் கொடுக்குதா இல்லையா? என்ன பிராண்டுக்கு ஒரு ரோலக்ஸ் கட்டுறோம், ரேடோ கட்டுறோம் அப்படின்னாக்கா உடனே நீங்கள் பெரிய அப்பாட்டக்காரன்னு மக்கள் நினைக்கிறாங்களா இல்லையா? பிராண்டுக்கு உங்களுக்கு ஒரு ரெஸ்பெக்ட் கூடுதா இல்லையா? அந்த மாதிரி தாங்க. அதில் பிராண்டுக்கு பார்க்குற மாதிரி உருவத்துக்கு, கலருக்கு என்ன கலர் வைக்கணும்னு இருக்கு இல்லையா? ஏன் வந்து ரொம்ப டாப் பீப்புள் வந்து கலர் கலராலாம் கார் வைக்கிறது இல்லை, பிளாக் ஒயிட்டே தான் வைக்கிறாங்க. பச்சை கலர் மஞ்சள் கலர் கார்லாம் வாங்குறாங்களா அம்பானி வீட்டிலலாம்? அவங்க எல்லா காரும் பிளாக்கில் இருக்குது, இல்லை எல்லா காரும் ஒயிட்டில் இருக்குது, இல்லை ஒயிட்டில் பிளாக்கில் இதுதான் இருக்குது. நம்மளுடைய புரோட்டோக்கால் ரூலில் இருக்கவங்களுடைய கார்லாம் எப்படி இருக்குது? ஜனாதிபதி கார் எப்படி இருக்குது? பிரைம் மினிஸ்டர் கார் எப்படி இருக்குது? சிஎம் கார் எப்படி இருக்குது? பச்சை கலர் மஞ்சள் கலர்லாம் கார் தராங்களா? நான் இல்லை இல்லை சாருக்கு அதிர்ஷ்டமாக இருக்கும், சாருக்கு அந்த இது பிடிக்கணும். இல்லை மோடி இருக்கார், காவி கலரில் தான் கார் வச்சுக்கலான்னு வச்சுக்க முடியுமா பிரைம் மினிஸ்டருக்கு? காவி காரில் வருவார் அவர்? அந்த மாதிரி அந்த பதவிக்கான மரியாதையை கெடுக்காத வரையில் ஒரு காமனான ஒரு கலராக உலகம் ஃபுல்லாக போட்டக்கூடிய பிளாக் அல்லது ஒயிட்டு தான் வைக்கிறாங்க காருக்கு. அது போலங்க இது இது இப்படி இப்படி இருக்கணும்னு இருக்குது. மாற்றி வச்சாக்கா நமக்கு மரியாதை கெட்டு போயிடும். அது மாதிரி அதில் என்னென்ன இருக்குது பாருங்கள். இமேஜு, கலர் சைக்காலஜி, ஜென்ரலாக ஒரு பொருளோட உளவியல், ஒரு பொருளை பார்க்கும்போது நமக்கு ஏற்படக்கூடிய சைக்காலஜி, இதெல்லாம் தான் நமக்கு அதிர்ஷ்டத்தையே அதிர்ஷ்டங்கிற பேர்லேயும் நம்பிக்கைங்கிற பேர்லேயும் நம்ம வச்சுக்கிறோம். அதிர்ஷ்டமும் நம்பிக்கையும் எப்படி அதிர்ஷ்டங்கிற பேர்லேயும் நம்பிக்கைங்கிற பேரில் நம்ம வச்சுக்கிறதுக்கு பின்னாடி அறிவியல் இருக்குது, உளவியல் இருக்குது, நடைமுறைகள் ப்ராக்டிக்கல் இருக்குது. இதெல்லாம் சேர்ந்து தான் பார்க்கணும். இதெல்லாம் என்ன இருக்குது, எது என்ன வைக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. அதனால் சரியானதை சரியானவங்க அவன் வைக்கிறான்னு நான் வச்சேனாக்கா நல்லா இருக்காது, நான் வைக்கிறேன்னு நீங்கள் வச்சிங்கன்னா நல்லா இருக்காது. என்னோடது எனக்கு, என்னோட நட உட பாவனை சொல்லு செயல் என்னோட இமேஜுக்கு, என்னோட தொழிலுக்கு பொருந்தும். உங்களோட நட உட பாவனை சொல்லு செயல், உங்கள் கூட இருக்கிற பொருட்கள், உங்கள்கிட்ட இருக்கிற பொருட்கள்லாம் உங்களோட இமேஜ் எப்படி இருக்கணுன்றதை முடிவு பண்ண போகுது. ஆக எல்லா பொருளும் சிறு சிறு, நான் முன்னாடி 2 உதாரணம் கொடுத்தேன், சிறு துரும்பும் பல் கொடுத்த உதவும். அதுபோல் ஒரு வாக்கியத்தில் ஒரு எழுத்தில் இருக்கிற ஒரே ஒரு புள்ளியை மட்டும், மேலே இருக்க ஒரு புள்ளியை மட்டும் அழைச்சிட்டா கூட வாக்கியம் கெட்டு போயிடும். புரியுது இல்லையா? அதனால் எல்லாத்துக்கும் மதிப்பு இருக்குது, எல்லாமே பலன் தரக்கூடியதான். அது நெகட்டிவாக தருமா அல்லது பாசிட்டிவாக தருமாங்கிறது அதை கணிக்கக்கூடிய அறிவு ஞானம்தான் இந்த ஜோசியர்களுக்கு இருக்க வேண்டும். அதை பார்த்து அவங்க கேட்டு உண்மையான அறிவாளிகளை, உண்மையான ஞானிகளை பார்த்து நீங்கள் கேட்டு கலந்து ஆலோசித்து உங்களுக்கு தேவையானதை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டால் உங்களுக்கு நல்லது. நன்றி, வணக்கம்.